குடும்பத்து பெண்களே காதலுக்கு உகந்தவர்கள் அப்படிங்கிற டாபிக்ல பேசுறதுக்கு நம்முடைய மூத்த கலைஞர் senior most artist M K T Bhagavathar அவர்களை நான் அழைக்கிறேன். கை தட்டலாம்.
சம்போ மகாதேவா. அந்த காலத்தில் பெண்களுக்கு ஒரு மசால் வடை வாங்கி தந்தாலே மாதக்கணக்கில் நம்மை பற்றி புகழ்ந்து பேசுவார்கள். இந்த காலத்தில் பெண்களுக்கு மசால் வடை தந்தால் பீசா என்று கேட்கிறார்கள். நான் முழுசு என்று சொன்னால் கூட ஒத்துக்க மாட்டேன் என்கிறார்கள்.
மேட்ருக்கு வாங்க மிஸ்டர் பாகவதர். டாபிட்.
ஆண்கள் என்றாலே சிறிது அப்படியும் இப்படியும் தான் இருப்பார்கள். அவர்களுக்கு வீட்டு சாப்பாடும் பிடிக்கும், சில நேரத்தில் ஃபைவ் ஸ்டார் ஹோட்டல் சாப்பாடும் பிடிக்கும், சில நேரத்தில் கையேந்திபவனும் பிடிக்கும்.
அப்படி போடு.
அந்த காலத்தில் ஒரு ஆண்மகன் அடிக்கடி பரத்தை வீட்டிற்கு சென்று வந்தானாம். ஒரு தடவை உடல் நலம் குறைவு ஏற்பட்டதாம். அவனால் செல்ல முடியவில்லை.
ஐயோ,
உடனே அவன் மனைவி அவனை கூடையில் வைத்து சுமந்து அவன் ஆசையை நிறைவேற்ற அந்த பரத்தை வீட்டிற்கு எடுத்து சென்றாளாம். கடைசியாக அவளின் வீட்டில் அவன் நூத்தி ஐம்பது ரூபாய் பேலன்ஸும் வைத்து விட்டானாம். அதை கூட அவனின் மனைவி ஒரு வாரம் அவள் வீட்டில் வேலை செய்து கழித்தாளாம்.
என்ன பாகவதரே, நீங்க சொல்றத பார்த்தா பரத்தை வீட்டுக்கு போறது தப்பு இல்லைங்கிற மாதிரி இருக்க.
சிவசிவா, நான் அப்படி கூற விரும்பவில்லை.
என்ன?
வீட்டு பெண் தன் கணவனுக்காக செய்யும் தியாகத்தை எடுத்து சொல்ல வந்தேன்.
அருமை அருமை.
நடுவர் அவர்களே, நான் சொல்லும் கருத்தை உன்னிப்பாக கவனியுங்கள்.
ம் ம்
குடும்பத்தில் இருக்கும், வீட்டில் இருக்கும் அந்த பெண் இவ்வளவு பெரிய தியாகத்தை கணவனுக்காக செய்தாலே, இதே வேலைக்கு செல்லும் பெண்ணாக இருந்தால் பரத்தை வீட்டிற்கு எடுத்து சென்றிருப்பாளா தன் கணவனை? கூடையில் வைத்த கணவனை குப்பை தொட்டியில் எடுத்து போட்டு இருப்பாள். ஆகவே அச்சம், மடம், ஞானம், பயர்ப்பு என்று ஐந்து வகை குணங்களும்
பாகவதரே, நீங்க ஐந்து சொல்ல நாலு தான் சொன்னீங்க, ஒண்ணு விட்டீங்க.
வீட்டில் சென்று எண்ணி பாருங்கள், ஐந்து சரியாக வரும். ஆக மொத்தம் இந்த ஐந்து வகையான குணங்களும் யாரிடத்தில் இருக்கும் தெரியுமா? வீட்டில் இருக்கும் பெண்ணிடம்தான் இருக்கும். ஓகேவா?
நன்றி.
ஆனால் இதற்கு மாறாக வேலைக்கு செல்லும் பெண்களிடம் திமிர், அகந்தை, ஆணவம், இப்படி ஐந்து வகையான குணங்கள் தான் இருக்கும். மொத்தத்தில் வேலைக்கு செல்லும் பெண்கள் பெண்களே அல்ல, அவர்கள் ராட்சசிகள்.
ஐயோ, என்ன வார்த்தை சொல்லிவிட்டார் கோபால்.
இது என்ன என்ன தப்பு இருக்கு?
இல்ல இல்ல, இது மிகவும் தப்பான வார்த்தை.
இல்ல இல்ல இல்ல, கவிதா கவிதா.
நீங்க வாய மூடுங்க.
இருக்கிறார், நாங்கள் எதிர்க்கிறோம்.
ஏ அப்பா, ஏ அப்பா, சும்மா இருப்பா.
என்னை
ஏ பெரியப்பா,
பேசாம இருங்க.
ஐயோ, ஏய் ஏய், இந்த பாரு, நான்
ஆ பெரியப்பா, எப்ப பார்த்தாலும் ஒரே மாதிரி பேசிட்டு நாங்க அதெல்லாம் கேட்டுட்டு.
வார்த்தையை திரும்ப எடுக்கணும்.
யோ, நீ சொல்லி முடிக்கிறதுக்குள்ள எங்க டீமே முடிஞ்சிருங்க.
இங்க இந்த சத்தத்துல நீ வேற ஒண்ணு கேட்க மாட்டேங்குது.
நீ உட்காரு, உட்காரு, நீங்க உட்காருங்க, நீங்க
பரவாயில்ல.
அம்மா அம்மா, அமைதியாக இருக்கு, சற்று அமைதியாக இருக்கு.
உட்காருங்கம்மா, நீங்க உட்காருங்கம்மா. கூல் கூல் கூல்.
பாகவதரே, வந்த இடத்துல ஒரு குழப்பத்தை உண்டாக்கிட்டீங்களே. பெண்களை பற்றி இவ்வளோ தரக்குறைவாக பேசலாமா? ராட்சசிங்கிறீங்க, பெண்களே அல்ல என்கிறீங்க, வன்மையாக கண்டிக்கிறேன். நீங்கள் அதை வாபஸ் வாங்கணும்னு சொன்னதெல்லாம்
எனக்கு தெரிந்து விட்டது. நடுவர் அவர்கள் அவர்களிடத்தில் ஏதோ சம்திங் பெற்றுவிட்டார்.
ஐயோ ஆரம்பிச்சிட்டாங்க.
இங்கே லஞ்சம் தாண்டவமாட
அதான் அதான் அதான்.
ஆகா, ஐயோ
தொடங்கிவிட்டது. இனி நாம் நியாயத்தை எதிர்பார்க்க முடியாது.
ஐயோ,
ஆகவே நானே விடைபெறுகிறேன், வெளிநடப்பு செய்கிறேன். நான் வருகிறேன்.
ஐயோ பாகவதரே பாகவதரே ப்ளீஸ் நீங்க போகாதீங்க. நான் ஏ என்ன ஐயோ என்ன
ஐயோ ஃபூல்.
பாகவதர் போனது எனக்கு வருத்தம் இல்லை. போகிறதுக்கு முன்னாடி லஞ்சம் வாங்கினேன்னு பழி சொல்லிட்டு போயிருக்காரு. அது நான் விட மாட்டேன். இந்த பட்டிமன்றம் முடிஞ்சா கூட நான் அவர் மேலே கேஸ் போடுவேன்.
டீம்ல இருந்து ஒருத்தர் போயிட்டாரு. இப்ப நாங்க என்ன பண்றது? அவங்க நாலு பேரு, நாங்க மூணு பேர். என்ன
ம், நீங்களும் வீட்டுக்கு போங்க.
ஏ தேவிமா என்ன நீங்க இப்படி பேசலாமா?
நீங்கள் ஒன்றும் கவலைப்படாதீங்க.
சொல்லுங்க.
அவர் கோவிச்சுட்டு போயிட்டார்ல, கோவப்படாமல் கலங்காமல் இடிதாங்கி மாதிரி நின்று சும்மா அருமையாக பேசக்கூடிய ஒரு அற்புதமான ஆளை உங்களுக்கு தரேன்.
ஆமா, thank you thank you thank you thank thank you so much.
அது வரைக்கும் வேலைக்கு போகும் பெண்களை காதலிப்பது தான் உகந்தது என்று பேசுவதற்காக உங்கள் அணியிலிருந்து திரு மேஜர் சுந்தரராஜன் அவர்களை அழைக்கிறேன். வாருங்கள் சுந்தரராஜன் அவர்களே, வாருங்கள், உங்கள் கருத்துக்களை அள்ளி தாருங்கள்.
அதாவது வேலைக்கு போகிற பெண்கள் ஒர்க்கிங் உமன்ஸ் லவ் பண்ணுறதா the best way. Why? Because they are earning money. அவங்க பணத்தை சம்பாதிக்கிறாங்க. இன்னொரு பாயிண்ட் உங்களுக்கு சொல்லணும்னு ஆசைப்படுறேன், நல்லா கேட்டுக்கங்க. Once upon a time long long ago, பல வருஷத்துக்கு முன்னாடி எங்கள் ஊரில் there is a பாய், அதாவது ஒரு பையன், there is a girl, அதாவது ஒரு பொண்ணு. இவ ரெண்டு பேரும் ஃபால் ஆன் லவ், அதாவது காதலில் குதிச்சுட்டாங்க. அந்த பொண்ணு இருக்காளே வெரி புவர், அதாவது வெறி பிடித்த ஏழை.
வெறி பிடிச்ச நாயை தான் கேள்விப்பட்டிருக்கேன், வெறி பிடிச்ச ஏழை இது வரைக்கும் கேள்விப்பட்டது இல்லையே.
வெறி பிடிச்ச நாய் மாதிரி இப்படி டிஸ்டர்ப் பண்ணாதீங்க பேசும்போது. Is my old friend, you carry on. என்னாச்சே, புக் பண்ணிட்டலா?
கேஸ் ட்ரிப்
அதாவது என்ன அப்படின்னாக்கா, இவங்க காதலிச்சுக்கிட்டு சந்தோஷமா இருக்கிற நேரம் பார்த்து a cyclone came to the village, அதாவது சைக்கிளுக்கு லோட் கொடுக்குற ஒருத்தன் வந்தான். But the poor man don't know the driving. He cried a lot, cry cry cry, அழுதுகிட்டே இருந்தான்.
ஒய்,
because அவங்க வீட்டில் வேலை செய்கிற பெண்கள் யாருமே இல்லை. There is no working women in his house. அதனால அவ எல்லாரும் சேர்ந்து அவனை கிண்டல் பண்ணாங்க, ஷேம் ஷேம் பப்பி ஷேம்ட்டு. Then he fall a suicide.
ஐயோ தற்கொலை பண்ணிட்டானா?
நடுவர் அவர்களே, நீங்க நினைக்கிற மாதிரி அப்படி இல்லை. ஹிந்துவா இருந்தவன் சூசைடு பேரை மாற்றிக்கிட்டா. How is my story? இங்கே கதை எப்படி இருந்தது?
கதையா காரி துப்புற மாதிரி இருந்தது.
வேலைக்கு போகிற பெண்களை காதலிச்சு கல்யாணம் பண்ணிக்கிறதா ரொம்ப நல்லதுன்ட்டு உங்களுக்கும் நான் சேர்த்து சொல்கிறேன். ப்ளீஸ் நோட் it down நடுவர் அவர்களே, நோட் it down.
Okay okay.
மேஜர் அவர்கள் வேலைக்கு போகின்ற பெண்களை காதலிப்பதுதான் உச்சிதம் என்று ஆணித்தரமாக கூறியிருக்கிறார்கள். அவங்களை எதிர்த்து அவங்களை விட ஸ்ட்ராங்கான பாயிண்டை கொடுக்கறதுக்கு உங்க டீம்ல யார் வர போறாங்க?
ம்,
எங்க அண்ணன் வர்றாரு முதல்ல. வாங்க அண்ணா.
என்னம்மா அண்ணன் சொல்லி நான் அப்புறப்படுத்திட்டேன்.
எதிர்த்த டீமுக்கு கை தட்டுங்கயா, சும்மா உட்கார்ந்து இருக்குது.
கைத்தட்டுக்கு அது கூட கேட்டு வாங்க வேண்டியிருக்கு.
பேசுங்கோ, நன்னா இருந்தா கை என்ன காலையே தட்டுற.
நீங்க சும்மா இருக்க மாட்டீங்க.
அன்பார்ந்த ஆன்றோர்களே, சான்றோர்களே, சபையோர்களே, பெரியவர்களே, சிறியவர்களே, மீடியமானவர்களே, உங்க எல்லாத்துக்கும் <laughs> வணக்கம். நடுவர்களே, தாவடிக்கு சிறந்தவங்க வீட்டுல இருக்கிற பொண்ணுங்க தான். இந்த பாருங்க, வேலைக்கு போற பொண்ணுங்க இருக்குத, அது ரொம்ப நெக்கல் பிடிச்சதுங்க. ஐயோ ஐயோ, அது போட்டுக்கிற உடை என்ன, அது நடக்கிற நடை என்ன, கொண்டையில இருக்கிற ஜடை என்ன.
பார்த்தாலே தெரியுது.
நடுவர் அவர்களே, வீட்டில் இருக்கிற பொண்ணை கல்யாணம் பண்ணிக்கிட்டா ஏதோ நம்ம கொண்டு வர அஞ்சோ பத்தோ வாங்கி வச்சுட்டு நமக்கு கஞ்சி காய்ச்சி ஊற்றுவா. அதுவும் முடியலன்னா வீட்டு வேலைக்கு போய் சாயந்தரம் ஒரு கோட்டுக்கா ஏற்பாடு பண்ணுவா. ஆனா வேலைக்கு போற பொண்ணுங்க இருக்கிறாளுங்களே, ஐயோ ஐயோ, நம்ம சம்பளத்தை கொண்டு போய் கொடுத்தோம்னா என்னடா காசு இது, இது ஸ்டிக்கர் போட்டு கூட வேலைக்கு ஆகாதே அப்படின்னு திட்ட மாட்டாளா?
ஏப்பா, நீ காதல் பண்ற பொண்ணை பத்தி பேசுறியா இல்ல கல்யாணம் பண்ணிக்க போற பொண்ணை பத்தி பேசுறியா?
ஏம்பா, அப்ப நீ காதலிக்கிற பொண்ண கல்யாணம் கட்டிக்கவே மாட்டியா? கழட்டி விட்டு ஓடிடுவியா?
அபிஷ்டோ, காதலிக்கிற பொண்ணு வேற, கல்யாணம் பண்ணிக்கிற பொண்ணு வேற, ரெண்டையும் மிங்கிள் பண்ணாத.
என்னையா குழப்பம்?
கோபால்.
ஓ don't worry, அப்புறம் ஒன்றையும் கல்யாணம் பண்ணிக்கிற.
நான் சொல்றது நல்லா கவனமா கேட்டுங்க. ஆம்பளையா சுயமரியாதையோட சந்தோஷமா வாழணும்னா வீட்டில் இருக்கிற பொண்ணை காதலிச்சு கல்யாணம் பண்ணிக்கங்க. இல்லைன்னா எல்லாத்தையும் தொடச்சி போட்டு இவங்கள மாதிரி வேலைக்கு போற பொண்ணை காதலிச்சு கல்யாணம் பண்ணி நாசமா போங்க.
ம்.